பட்டுக்கோட்டை நாடியம்மன் கோவில் திருவிழாவில் சாதி பெயர்கள் போடுவது குறித்து பிரச்சனை ஏற்பட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார்கள். அப்பொழுது நீதிபதிகள் சாதி பெயர்கள் தேவையா, இது குறித்து அரசு ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அறநிலையத்துறை ஆணையர் சாதி பெயர்களை கோவில் திருவிழாக்கள் போடக்கூடாது என்று சுற்றறிக்கை அனுப்பினார். அதற்கு முன்பே அம்பாசமுத்திரம் காசிநாதசாமி கோயில், பாபநாசம் கோயில் தனி அதிகாரிகள் வாய்மொழியாக சாதி பெயர் போடுவதில்லை என முடிவெடுத்து விட்டார்கள். இப்போ இந்து ஆலய பாதுகாப்பு குழுவினர் மீண்டும் ஒரு வழக்கு போடுகிறார்கள். அந்த வழக்கு என்பது பட்டுக்கோட்டை கோயிலுக்கு மட்டும்தான் பொருந்தும். தமிழ்நாடு முழுமையும் உள்ள அனைத்து கோயில்களுக்கும் மதுரை இது சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லவில்லை. எனவே இந்த திருவிழாக்களில் வழக்கம் போல ஏற்கனவே முன்பு எப்படி பெயர்கள் போடப்பட்டதோ அப்படியே போட வேண்டும் என்று வழக்கு. இதை விசாரணைக்கு ஏற்ற இரண்டு பெண் நீதிபதிகள் வழக்கம் போல அதற்கு இடைக்கால தடை விதித்து அரசு 4 வாரங்களுக்குள் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். இதற்கு ஒரே தீர்வு என்ன என்றால் அரசு ஆணையாக பிறப்பிக்க வேண்டும். தமிழ்நாடு முழுமையும் திராவிட இயக்கம் ஆட்சிக்கு வந்து 50 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அரசு பள்ளி கல்லூரிகளில் இன்னமும் சாதி பெயர் இருக்கிறது. அதை நீக்குவதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. திராவிட மாடல் அரசு இந்த திருவிழாக்களிலும் சாதி பெயர்கள் போடுவதை ஒழிக்க முடியவில்லை என்றால் இது என்ன, இதனுடைய வெற்றி திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகள் நிறைவேறவில்லை என்றுதான் பொருள். எனவே தமிழ்நாடு அரசு சற்றும் தாமதிக்காமல் இதற்கு ஒரு முடிவு எடுத்து நீதிபதி சந்திர ஆணையம் சொன்னது போல அதை அந்த அறிக்கைகளை நிறைவேற்றி சாதி மத அந்த பெயர்களை அரசு நிறுவனங்களில் இருந்து அகற்றுவதற்கு உரிய அரசு ஆணை பிறப்பிக்க வேண்டும்.